இன்றைக்கி வந்து டே த்ரீங்க. இன்றைக்கி வந்து நம்ம அடுத்த லைனுக்காக வச்சுருந்த குஞ்சுகளை வந்து சேல்ஸ் பண்ணிட்டோம். அவங்க வந்து கரெக்டாக வர சொல்லியிருக்காங்க ஒரு லொக்கேஷனுக்கு. அந்த லொக்கேஷன் போய் குஞ்செல்லாம் கொடுக்க போகிறோம். நம்ம பசங்களை பிரியறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இல்லை, கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ரீடில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து கீழே இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா வளரும். திரும்ப நம்ம அவங்கக்கிட்டே இருந்து திரும்ப கூட வாங்கிக்கலாம். அது மாதிரி ஒரு இது. அட்வான்ஸ் போட்டிருக்கிறது வேறு யாரும் இல்லைங்க, எங்கள் தம்பி தாங்க அட்வான்ஸ் போட்டிருக்கான். அவன் கண்டிப்பாக அது வேணும்னா நீ மேலே வச்சு வளர்த்த வேண்டாம், நான் கீழே வச்சு வளர்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டேன். அதனால தான் அவனை கொண்டு போய் கொடுக்குறோம். பத்தாவதுக்கு இன்றைக்கி வேறு மழை வேறு பயங்கரமாக வருதுங்க. எப்படி கொண்டு போய் கொடுக்குறதுன்னு எனக்கு தெரில. நம்ம இங்கேருந்து கரெக்டாக நம்பியூர் போய் அங்கேருந்து மூணாம்பள்ளி போய் அங்கேருந்து கொடுத்துட்டோம்னா அவன் அங்கேருந்து அங்கே வீட்டுக்கு கொண்டு போயிடுவான். கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் இப்போ ட்ராவல் பண்ணணுங்க. முப்பது கிலோமீட்டர் இந்த மலையில தான். இதெல்லாம் நேற்று வச்ச தீனுங்க. நேற்று வச்ச தீனி எவ்வளோ மிச்சம் இருக்குன்னு பார்த்துக்குங்க. ம் காற்று வேறு சும்மா பயங்கரமாக அடிக்குது. குளிர் வேறு பயங்கரமாக இருக்குதுங்க இன்றைக்கி. சரி வாங்க, நம்ம கட்டிட்டு கோழி குஞ்செல்லாம் பேக் பண்ணுவோம். பேக் பண்ணிவிட்டு அப்புறம் போகலாம். ஸோ அவ்வளோதான் மக்களே. நம்ம வந்து நம்ம பசங்களை வந்து பேக் பண்ணிட்டோம். நீ கொண்டு போய் தம்பிகிட்ட கொடுத்துட்டோம்னா சரி, அவன் பத்திரமா வளர்த்திடுவான். கூண்டு சத்தம் போட்டுருந்துச்சி கீச்சு கீச்சுன்னு. கூண்டில் வந்து கோழி குஞ்சு சவுண்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒருத்தன் தான் கத்துவான். இவன் இவ்வளோ நாள் அஞ்சு பேர் கத்திட்டு இருந்தானுங்க. சரி, இப்போ நம்ம கொடுத்தா தான் கொஞ்சம் பெருசானா கொஞ்சம் நல்லா வளர்த்த முடியும். சரி, நம்ம கிளம்பலாம் வாங்க.
தம்பி வந்து கொஞ்சம் லாங்கில் இருக்கான், கோபி சைடு இருக்கான். இது வந்து ரெண்டு பேர்த்துக்குமே மீட் பண்ணுற இடம் கரெக்டாக இருக்கும். அதனால இங்கேயே வந்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்தோம். சந்தை அமோகமாக கூட்டமாக இருக்குது.
மக்களே, நம்ம வந்து கோழி குஞ்சு வந்து நம்ம தம்பிகிட்ட வந்து கொடுத்து தாட்டி விட்டு அவனும் கிளம்பிட்டான். அவ்வளோதான் மக்களே, இதுதான் நம்ம மூணாம்பள்ளி சந்தை. இங்கே வந்து இப்பொழுதைக்கு சந்தை இருக்குது, ஆனால் கோழிகள் வந்து இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு வந்து மழை தான் காரணம். ஒரே ஒரு சேவல் தான் இங்கே நல்லா இருக்குது, இது ஒன்று மட்டும்தான். இன்றைக்கி வந்து பீஸ் ரேட்டில் வந்து எந்த சேவலுமே அதிகமாக சேல்ஸ் ஆகலை. ஃபுல்லாக கிலோ கணக்கில் தான் சேல்ஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாமே கேஜி தாங்க.
அவ்வளோதான் மக்களே, நம்ம வந்து சந்தையிலேருந்து கிளம்பிட்டோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து எல்லாமே நனைஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு மேலே அங்கே பார்க்கறக்கும் ஒன்றும் இல்லை, கோழி குஞ்சுகளும் இல்லை. அதனால் வந்து நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். இனி வந்து நம்ம போய் நம்ம ரெகுலர் ரொட்டீன் ஒர்க் வந்து நம்ம பார்க்க வேண்டியதான். இனி போய் தான் திரும்ப கூண்டெல்லாம் சுத்தம் பண்ணி தீனி வைக்கணும்.
ஸோ மக்களே, இன்றைக்கி டே த்ரீ. புண்ணாக்கு ஊற வச்சுருந்தோம், புண்ணாக்கையும் வச்சிட்டோம். அதேமாதிரி அவருக்கு இதில் வந்து ஸ்டார்டரையும் புண்ணாக்கையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணி தீனி வச்சாச்சு. உள்ளே அந்த குஞ்சுகளை கொண்டு போய் தம்பிகளுக்கு கொடுத்துட்டு இன்றைக்கி வேலையை முடிச்சிட்டோம். அதே மாதிரி அவங்களுக்கு தண்ணி தீனி புண்ணாக்கு தண்ணியும் வச்சிட்டோம். கம்பு அரிசி வச்சாச்சு, இங்கேயும் தண்ணி வச்சாச்சு. கூண்டை க்ளீன் பண்ணி முட்டை எடுத்தாச்சு. நம்மளோட முட்டையோட வெயிட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அறுபத்தி அஞ்சு கிராம் இருக்குங்க ஒரு முட்டையோட வெயிட்டு. நான் உங்களுக்கு அதை முடிஞ்ச அந்த கிளிப்பை வந்து ஃபோட்டோ எடுத்து ஆட் பண்ணி போடுறேன். இல்லைன்னா அது ஒரு தனியாகவே ஒரு வீடியோவை எடுத்து போட்டு விட்ருவேன். இதுதான் இப்பொழுதைக்கு மண்ணை சாப்பிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் தான் முட்டை வைக்க போகிறாங்க. இன்னும் இன்றைக்கி வைக்கல. இதை இன்றைக்கி வச்சாங்கன்னா இன்றைக்கி வந்து இது பத்தாவது முட்டை. மேக்ஸிமம் ஒரு பன்னெண்டு முட்டை பதிமூணு முட்டை தான் வைக்கும். அதுக்கப்புறம் அடா விழுந்துடும். ஸோ அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி வந்து டே த்ரீ. என்னையோட டியூட்டியெல்லாம் ஓவர் ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி தம்பிகளை கொண்டு போய் அந்த கோழி குஞ்செல்லாம் கொடுத்தாச்சு. எல்லாத்துக்கும் தீனி தண்ணியெல்லாம் வச்சாச்சு. நேற்று வந்து புண்ணாக்கு ஊற வச்சுருந்தோம் இல்லைங்க, அந்த புண்ணாக்கு வந்து இங்கே இருக்குது. கொஞ்சம் புண்ணாக்கு இங்கே இந்த கோழிக்கும் சேவலுக்கும் வச்சிட்டோம். அதே மாதிரி அந்த கோழிக்கு கொஞ்சம் புண்ணாக்கு வச்சிட்டோம். இந்த குஞ்சுக்கு வந்து புண்ணாக்கும் ஸ்டார்டரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா அது வந்து இப்போவே அப்படி சாப்பிட்டு பழகுனா தான் உண்டு. ஸ்டார்டர் கூட இல்லாமல் புண்ணாக்கு தனியாக வச்சோம்னா சாப்பிடாது. அதனால் அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி எல்லாத்துக்குமே அரிசி தான் வச்சுருக்கோம். நாளைக்கு தான் கம்பு மாற்றணும். ஓகே, இன்றைக்கி வந்து ஆக்டிவிட்டீஸ்லாம் முடிஞ்சிச்சு. இனி வந்து நாளைக்கு தான் எல்லா ஆக்டிவிட்டீஸும் திரும்ப ஆரம்பிக்க போகிறோம். நேற்று வந்து முட்டை வச்சுருந்ததை வந்து முட்டை எடுத்துட்டோம். இன்றைக்கி வந்து என்ன முட்டை வைக்கல, என்ன தீனில் வச்சுட்டு வந்துட்டோம். காற்று ரொம்ப ஓவராக இருக்குங்க. அதனால் வந்து எதுவும் பண்ண முடியல. நான் பேசுகிறதே உங்களுக்கு வந்து கொஞ்சம் லோவாக கேட்க வாய்ப்புண்டு. ஏன்னா ரொம்ப காற்றடிச்சிட்டு இருக்கு மாடியிலங்காட்டிக்கு. அதுவும் இல்லாமல் மழை வேறு ஹெவியாக இருக்குது. ரெட் அலர்ட் வேறு கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, இன்றைக்கி வந்து டே அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம வந்து இன்னையோட டாஸ்க்கெல்லாம் இன்றைக்கி முடிச்சிட்டோம். டே த்ரீயில் வந்து என்னென்ன டாஸ்க் இருந்துச்சோ எல்லாமே முடிச்சிட்டோம். இனி வந்து நம்ம கோழி வந்து அடை வச்சு குஞ்சு பொரிச்சா மட்டும்தான் நம்ம கூண்டில் இன்னைக்கு குஞ்சு. அவன் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கான். அவனை வெளியே விட்றதுக்கும் பயமாக இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் கூண்டவே ரணகலம் ஆக்கி விட்டுருவாங்க. ஒரே ஒரு நிமிஷம் வெளியே விட்டால் போதும், இந்த கூண்டே மொத்தமாக கத்துறக்க ஆரம்பிச்சிடும். அந்த ரேஞ்சுக்கு பண்ணி விட்டுருவான். அவன் பாரு, ஜக்கு சைஸ் கூட இல்லை, ஜக்குக்குள்ளே எட்டி நின்று சாப்பிட்டுட்டு இருக்கான். சரி சாப்பிட்டோம், நம்ம இங்கே நின்று டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்ம கிளம்பலாம். ஓகே, நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பை பாய் மக்களே.